சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஏழு ஏக்கர் ஒரு farm house sir. Sir farm house ஒரு அழகான ஒரு வீடு ஒன்று இருக்குது சார். பெரிய வீடு, ரெண்டு அடிக்கு மாடிக்கு வீடு சார். நம்மளுக்கு சைட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு நானூறு தென்னந்தோப்பு இருக்குது சார். தென்னை மரம் ஒரு நூறு நூற்றி ஐம்பது மாங்காய் மரம் இருக்குது. ஒரு இரநூறு எலுமிச்சை மரம் இருக்குது சார். சார் சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மண்பாதை சைட்டு தான் சார். நம்மளுக்கு மண்பாதை ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ். நம்மளுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ், ஒரு கிணறு ஒன்று இருக்குது சார், பெரிய கிணறு சார். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபது ஏக்கராக்கு இறைக்கக்கூடிய தண்ணி இருக்குது சார். நல்லா நீர்வளமான கிணறு சார். கிணறு பாருங்கள், நல்லா பெரிய கிணறு சார். சார் தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள் சார். நம்மளுக்கு சைட்டை சுற்றி ஃபுல்லாகவே பென்சிங் போட்டு வச்சுருக்கு சார். எல்லாமே சொட்டு நீர் பாசனம் சார். சார் தென்னந்தோப்பை பாருங்கள். ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு லோடு சென்னைக்கு போகும் சார். ஒரு காயின் விலை வந்து இருபத்தஞ்சி டு முப்பது சார். ஒரு காயின் விலை வந்து இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதத்தில் ஒரு லோடு போகும் சார். ஒரு லோடு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா போகுன்றாங்க. வருடம் வருமானம் வந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சத்துக்குள்ளே வரும் சொல்கிறாங்க சார். ஒரு வருட வருமானம் பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சத்துக்குள்ளே வரும் சொல்கிறாங்க
நீங்கள் ஓனர் கிட்ட பேசல இது வரைக்கும்?
சார். ஃபுல்லாக எல்லாமே காய் காய்ச்சிட்ருக்கு சார். எல்லாம் நல்லா இப்போ தான் சார் அறுத்தும் போயிருக்காங்க. ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி தான் அறுத்துருக்காங்க. நம்ம அறுத்த உடனே வந்து வீடியோ எடுத்தோம். ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த சைட்டை பார்க்கலாம் சார். சார் சைட்டை வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. சை சைட்டை பாருங்கள்.
ம் அதான்.
சைட்டு சூப்பராக சார். ஒரு அமைதியான இடம் சார். ஒரு இடம் வாங்கி நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறது கூட இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் சார். ஃபுல்லாகவே பாருங்கள். இது எல்லாமே மாந்தோப்பு சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். ஒரு சென்டின் விலை வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சார். இறுதி விலையாக வந்து எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்காங்க சார். ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபாயில் இருக்காங்க. நல்லா ஒர்த்தான சைட்டு சார். சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பார்த்து சைட்டை பிடிச்சிருந்துன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். சார் எல்லாமே பென்சிங் போட்டு பக்காவாக இருக்குது சார். சைட்டு சூப்பராக இருக்கும். சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லவே முடியாது சார். சைட்டு நல்லாயிருக்கு. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பார்த்துட்டு நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். சார் ஃபுல்லாக எல்லாமே காய் காய்க்குது சார். மாங்காய் மரம் காய் காய்க்குது, எலுமிச்சை மரம் இருக்குது, எலுமிச்சை தோப்பு இருக்குது, அதுவும் காய் காய்ச்சிட்ருக்கு. நம்மளுக்கு இளநி மரம், தென்னை மரம் இருக்குது. ஒரு நானூறு டு ஐநூறு மரம் இருக்கும். எல்லாமே காய் காய்ச்சிட்ருக்கு சார். பியூர் ரெட் சாயில் மண்ணு தான் சார். சார் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பார்த்துட்டு டேரெக்டாக பேசலாம். Okay, thank you sir.